கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை மத்தேயு எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனம். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அதாவது நீங்கள் இன்றைய நாளில் திருப்தி அடைகிற பிள்ளைகள், உங்களை கர்த்தர் திருப்தியாய் வைப்பார். ஒரு குறைவில்லாத வாழ்வு, சரீரத்தில் பண தேவையில் வறட்சின்னு ஒன்று காண்பதில்லை. ஏன்னா எலியா தீர்க்கதரிசி அந்த விதவையின் வீட்டுக்கு போன போது அவர் சொன்ன வார்த்தை என்ன? உன் பானையில் மா செலவழியாது, கலசத்தில் எண்ணெய் குறை. அப்படி ஒரு திருப்தி உங்கள் இல்லத்தில் இன்று உண்டாகும். சிம்பிளா அதுக்கு 2-3 கட்டளைகள் சொல்ல. முதல்ல இந்த வேதத்தின்படி நீங்கள் நடந்தால் நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க. உங்களை சுகமா. இந்த லேவியராகமம் 25வது அதிகாரம் 19, 18 18 19 பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். நியாயப்பிரமாணம் இந்த வேத புஸ்தகத்தை கடைப்பிடித்தால் பூமி கனியை தரும், நீங்கள் திருப்தியாய் சாப்பிட்டு சுகமாக இருப்பீங்க. இதே போல் 26 சொல்லியிருப்பார், ஓய்வு நாளை நம்மெல்லாம் ஓய்வு நாளை சரியாக ஆசரிக்கிற பிள்ளைகள், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் திருப்தியாக இருப்பீங்க. மூணாவது, ஆலயத்துக்காக, ஆலயத்தின் நன்மைகளுக்காக அலங்கத்தை கட்டியிருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன ஒத்தாசை சேர்த்திருப்பீங்க. நெகேமியா 9:23-25 வரை பார்த்துருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போல ஜொலிப்பார்கள். அதான் திருப்தி. அரண் கெட்டாத, நீ கட்டாத கட்டட வீட்டில் குடியிருப்பாய். ரொம்ப அரணான பட்டணங்களை கட்டுவீங்க. சகலவித உடைமைகள் நிறைந்த வீடை கர்த்தர் கொடுப்பார். திருப்தி. உங்கள் வீட்டை போய் விசாரித்து பார்த்தா ஒரு குறைவையும் காண மாட்டீங்க. அரணான பட்டணங்களை நெகேமியாவோடு பயணப்பட்டவங்க அழகா சொல்றார், வெட்டாத துறவுகள், ஏராளமான திராட்சை தோட்டங்களை திருப்தியா புசித்து செல்வமாய் தேவனுடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்வீர்கள் என்று நெகேமியா வாழ்த்துகிறார். அப்படிதான் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் திருப்தியா தேவனுடைய பெரிய தயவுல செல்வமாய் வாழ, திருப்தியாய் வாழ கிருபை செய்வார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும்.